டிசம்பர் ஐந்து. சாந்தகுமாரர். உங்கள் சாந்த குணம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். பிலிப்பியர் நான்கு ஐந்து. சாந்தமும் பொறுமையும் திருமறையில் அடிக்கடி சேர்ந்து வருகின்றன. கொலோசியர் மூன்று பனிரெண்டு. வேதத்தில் சாந்தம் என்பதற்கான உவமானங்களில் இரண்டு மிக முக்கியமானவை. ஒன்று, சினையாடுகளை மெதுவாய் நடத்திச் செல்லும் மேய்ப்பன். அடுத்தது, குழந்தைகளை கனிவுடன் பேணி வளர்க்கும் தாய். நாம் இயேசுவை பின்பற்ற தீர்மானிக்கும் வேளையிலேயே அவர் நம்மை சாந்தகுமாரராகவும் சாந்த குமாரிகளாகவும் மாற்றிட அவரே நமக்கு முன் நின்று கொண்டு, என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன் என்று அழைக்கிறார். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது. ஈசாக்கு தனது கிணறுகளை குறித்து தன்னோடு வாக்குவாதம் பண்ணியவர்களிடம் சாந்தம் அட்டகாசமாய் வெளிப்படுகிறது. சாந்தம் எப்பொழுதும் விட்டுக் கொடுக்கும். கலாத்திய நாட்டு கிறிஸ்தவர்களுக்கு அப்போஸ்தலர் பவுல் எழுதியது, சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டுக் கொண்டால் தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் சாந்தமுள்ள உள்ளத்தோடு அவரை திருத்துங்கள். கலாத்தியர் ஆறு ஒன்று. தாவீது அரசனின் தவறுகள் நினைத்து பார்க்க முடியாதவை. தனது பாவத்திற்காக தாவீது நிறைய கிரயம் செலுத்த வேண்டியதிருந்தது. நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ஒன்பது. ஆனால் ஆண்டவர் அவனிடம் காட்டிய பெருந்தன்மை அவனுக்கிருந்த மனைவியரில் பத்சேபாளையே சாலமோனுக்கு தாயாக தெரிந்தெடுத்தது. ஆனாலும் மனிதனான சுவிசேஷகர் மத்தேயு பல நூற்றாண்டுகள் கழிந்த பின்னரும் அவளை உரியாவின் மனைவி என்றே அழைக்க விரும்பினார். மத்தேயு ஒன்று ஆறு. இதுதான் கடவுளது கண்ணோட்டத்திற்கும் மனிதனது பார்வைக்கும் உள்ள வேறுபாடு. இயேசுவானவர் நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். மத்தேயு பனிரெண்டு இருபது. தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு சாந்த குணம் கட்டாயம் கட்டாயம் தேவை. நமது அதிகாரத்தையும் திறமையையும் பயன்படுத்தி நம்மை எதிர்ப்பவர்களை நசுக்கி விடுவதற்கான சோதனை இருந்து கொண்டே இருக்கும். மோசே ஒரு பெரும் தலைவன், காலம் போற்றும் வேத வியாக்கியானி. மேத்யூ ஹென்ரியின் விளக்கத்தை பாருங்கள். பொற்கன்று குட்டியின் காரியத்தில் கடவுளது மகிமை பாதிக்கப்பட்ட போது மோசே சிங்கமாய் சீறினான். ஆனால் ஆரோனும் மிரியாமும் அவனுக்கு எதிராக பேசியதில் தனது சொந்த மதிப்பு தொடப்பட்ட போதோ அவன் ஆட்டுக்குட்டியைப் போல் சாந்தமாயிருந்தான். எண்ணாகமம் பனிரெண்டு மூன்று. சாரோனின் ரோஜா லிலி புஷ்பம் சாந்த சொரூபியாம் இயேசுவே, ஆயிரம் பேரிலும் சிறந்தோராம் ஆண்டவரை தொழுகிறோம்.